வாழ்வோம் வாழிப்போம். அன்புக்குரியவர்களே, ஞான வெளி சிந்தனையில் நாம் தொடர்ந்து பார்த்து வருவது ஞானத்தினுடைய பலன். அது பலன்னு சொல்லலாம், பலம்னு சொல்லலாம். இப்போ ஞானத்தினுடைய பலம் என்னன்னு தெரியணும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு தெரியணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒன்று ஞானத்தினுடைய பலம், அதனுடைய ஸ்ட்ரென்த். அதுக்கு பிறகு அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். எப்பவுமே எந்த விஷயத்திலையுமே இந்த ரெண்டையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். Not only ஞானம், what ever it is. முதலாவது அதனுடைய பலத்தை பார்க்கணும், ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும். இப்போ ஒரு பொருளை நம்ம நம்புறோம், அல்லது ஒரு பொருளை வாங்குறோம், அல்லது ஒரு இடத்துக்கு போறோம் பயங்கர வைக்கிற பொழுது முதல்ல நம்மள்ட்ட உண்டாகக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா அதனுடைய பலம். பலம்னா இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறதுனால அந்த ஊரினுடைய தன்மை எப்படிப்பட்டது இல்லையா? பனி பிரதேசத்துக்கு இங்க இருந்து போறோம்னு வச்சுக்கலாம், நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமா? அந்த ஊருடைய பலம் தெரியணும். சில ஊர் பாத்தீங்கன்னா ரொம்ப மழையாவே இருக்கும். அப்ப அங்கங்க வெளியே சுத்த முடியாது, நம்ம இங்க இருக்க மாதிரி ஃப்ரீயா இருக்க முடியாது. சில ஊர் நல்லா இருக்கும், அந்த ஊருடைய பலம் பார்க்கணும். நம்ம திங்கிற உணவு கிடைக்காது. இந்த வெளிநாடுகளுக்கு சிலவங்க போயிட்டாங்கன்னு சொன்னா மொதல் அலையிறது தமிழ் ஃபுட் கிடைக்குமா, இந்தியன் ஃபுட் கிடைக்குமா, ஆஹ் ரோடு ரோடா அலைவாங்க. அங்க ஒண்ணும் சில ஊர்கள்ல வாய்ப்பே இல்லை. நம்ம ஆளு அங்கங்க போய் உட்காந்தா எங்கேயாவது ஒரு இடத்துல, அதுவும் நார்த் இந்தியன்ஸ் என்ன பண்ணிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. மலேசியா சிங்கப்பூர்லாம் அது தமிழ்நாடு தான், அது வந்து வெளிநாடுன்னு சொல்ல முடியாது. மற்றபடி உள்ள நாடுகளுக்கு போகிற பொழுது அங்க ஒரு பெரிய சிக்கல் இதுதான். அப்ப முதல் அதனுடைய பலத்தை பார்க்கணும், அது எப்படி இருக்குது, அங்க உள்ள மொழி, அங்க உள்ள உணவு பழக்கம், அவங்களுடைய வாழ்க்கை நிலை, இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு பிறகு அங்க போறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை பார்க்கணும். இப்ப நம்ம ஊர்ல இருக்கிறோம், அதான் அந்த எக்ஸாம்பிளே சொல்ல, நம்ம ஊர்ல இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு போறோம், லோ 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 லோன்னு அலைஞ்சு ஆஹ் சாப்பாடு கீப்பாடு தேடுறோம், இருக்க இடத்த தேடுறோம். ஆஹ் இதெல்லாம் ஒரு சிரமமான ஒரு விஷயம்தான். பட் வாட்ஸ் the benefit சொன்னா, இங்க நீ அந்த ஒரு நாள்ல ஒரு நூறு ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. ஆனா அங்க உனக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும், கம்பேர் வித் இந்தியன் கரன்சி. அப்ப அந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும் போது இங்க நூறு ரூபாய் கிடைக்காததுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அது கொஞ்சம் பட்டினி கூட கிடைக்கலாம் இல்லையா? கொஞ்சம் நம்மளை என்ன பண்ணிக்கலாம், அழுத்தம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஆறு மாசம் ஒருத்தன் வெளிநாட்டுல இருந்துட்டு வந்துட்டான்னா வரும்போது அவன் கொஞ்சம் ஃபண்டு கொண்டு வந்துருவான், இங்க வந்து அவன் டெவலப் ஆயிடுவான். அப்போ லைஃப்ல என்ன கிடைக்குது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் ஞானத்துல.
ஞானம் வந்து வெரி எசென்சியல். மற்றதெல்லாம் விட நீங்க ஞானத்தை ரொம்ப சிந்திக்கணும். மற்றதெல்லாம் கூட ரொம்ப ஆர்டினரியா நீங்க விட்டுடலாம், தப்பில்லை. ஆனா ஞானத்தை அப்படி விட முடியாது. ஏன்னு சொன்னா ஞானம் இது ஹையர் குவாலிஃபிகேஷன். ஞானங்கிறது த டாப்பஸ்ட் ஸ்பேஸ். ஞானங்கிறது the end, இன்ஃபினிட்ல எண்ட், அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. அப்ப நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா you are the highest, you are the genius. அப்ப நம்ம அதுலதான் கையை வைக்கணும். சும்மா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியுதுன்னு சொன்னா யாரும் வக வைக்க மாட்டாங்க இல்லையா? யாருக்கும் தெரியாத விஷயம் எனக்கு தெரியுதுன்னு சொன்னா அங்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை வரும். அதுக்கும் பிறகு அது யாருக்கும் தெரியாததா தெரிஞ்சதான்னு அப்புறம் உடைச்சிடலாம். முதல் நம்ம சொல்லும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? வே கிடைக்கும், வழி கிடைக்கும் இல்லையா? அப்போ ஞானத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல ஞானத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஞானத்துடைய பலம், அதுக்கப்புறம் ஞானத்தால் கிடைக்கும் பலன், பலம் அண்ட் பலன் இல்லையா? இப்ப ஞானத்தினுடைய பலம் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேசியிருப்போம், அதெல்லாம் வேண்டாம். இப்ப ஷார்டஸ்டா சொல்லலாம், நோய் இல்லாம வாழ்வதற்கு ஞானம், ஞானம்தான் பலம். ஏன்னா ஞானம் is a medicine. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது ஒற்றி உணை இல்லையா? அப்ப அருந்தியது போற்றி உணேங்கிறது தான் ஞானம். சும்மா கண்ட நேரம் எல்லாம் தின்னுட்டு இருக்க கூடாது, பார்த்ததெல்லாம் தின்னுட்டு இருக்க கூடாது, கிடைக்கிறதெல்லாம் முழுங்கிட்டு இருக்க கூடாது. அப்ப ஞானம் என்ன வரும்? உங்களுக்கு ஞானம் வந்துடுது. அதாவது அந்த ஞானங்கிறத என்ன சொல்லணும்னா ஃபுட் சென்ஸ். சிலவங்களுக்கு இருக்கும், சார் டீ குடிக்கிறீங்களா? சாரி நான் இப்ப எல்லாம் டீ குடிக்கிறது இல்லை பட்டுன்னு சொல்லிடுவோம். வெளியில கூட்டிட்டு போவோம், சார் ஒரு ஜூஸ் சாப்பிடலாமா? நோ, நான் வெளியில ஜூஸ் சாப்பிடுறது இல்லை. நமக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அவன் எங்க இருக்கிறான்னா ஹை குவாலிஃபைடுல இருக்கிறான். எல்லாராலையும் இது முடியாது. அவன் ஒரு டிசிப்ளின் வச்சிருக்கான், தனக்குன்னு ஒரு வே, இப்படித்தான் வாழணும்னு ஒரு வரைமுறை வச்சிருக்கிறான். அவனால தான் அந்த போல்டா சொல்ல முடியும். நீங்க சில ஆபீஸ் எல்லாம் போனா காஃபி டீ கொடுப்பாங்க, நோ சார் நோ thanks இல்லையா, வேண்டாம் நன்றி. உடனே பாக்குறவங்க என்னப்பா அவங்க எவ்வளவு பெரிய ஆளு தாராங்க, அவங்க தான் பெரிய ஆளு தாரான்னு குடிச்சிட முடியுமா? அது விஷமாக கூட இருக்கும். நெசமாவே அது விஷம் போடுவாங்க, என்ன பண்ணுவீங்க?
யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு விஷயத்தை நாம இதை எடுத்துக்கலாம், இதை எடுக்கக்கூடாது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாதுங்கக்கூடிய ஒரு வரைமுறையை வகுக்கணும்னா நம்மள்ட்ட என்ன இருக்குன்னா ஒரு தெளிவான அறிவு இருந்தாதான். ஒரு ஸ்டடிங் வேணும். ஃபுட்டை பத்தி, பாடியினுடைய அந்த கல்ச்சரை பத்திலாம் நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்களாலதான் முடியும். நீங்க ஒண்ணு ஞாபகம் வைங்க, ஒரே மாதிரி சாப்பாடு இதெல்லாம் போயிட்டு இருந்தா உடம்புக்கு கெடுதலே வராது. ஒரே மாதிரி சாப்பாடு ஒரே நேரத்துக்கு நீங்க மாத்தி மாத்தி அந்த ஃபுட் ஐட்டங்கள்லாம் மாத்தி டேஸ்ட் மாத்தி கடை மாத்தி எல்லாம் சாப்பிடும் போதுதான் அது ஏகப்பட்ட சிக்கல் வந்துடும். நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், இல்ல டேஸ்டா டேஸ்டா வீட்லயே செய்ய, அம்மாட்டே செய்ய சொல்லு, இல்ல பொண்டாட்டி செய்யறாள் பொண்டாட்டி செய்ய சொல்லு, இல்ல பொண்டாட்டி செய்ய மாட்டேன் நான் தான் செய்யறேன்னா செய்ய தப்பு இல்ல. டெய்லி என்ன பண்றீங்க அந்த டெய்லி ஃபாலோவை அப்படியே ஃபாலோ, அந்த பாடி அதுக்கு தயாராக இருக்கும். நீங்க அதை விட்டு மாத்தி கொடுக்கும்போது அது அதுக்கு அதை மாற்றணும். அப்ப அது ஒரு ஆட்டோ போக்கஸ்ல இருந்ததுன்னா அதை அது சேஞ்ச் பண்ணும். அந்த சேஞ்ச் பண்றதுதான் நமக்கு வலி, வேற ஒண்ணுமே இல்லை. புரியுதா? இப்ப நீங்க டெய்லி ஏழு மணிக்கு தண்ணி குடிப்பீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாடிக்குள்ள அந்த குடல்ல எல்லாம் அழுத்தம் லேசா வரும். வந்து என்ன பண்ணும், அது அந்த நீரை குடிக்கிறதுக்காக நிணநீர் அப்படி சுரக்கும். உள்ளுக்குள்ளேயே ஒரு நீர் சுரக்கும், தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க இதை குடுத்தீங்கன்னா அந்த நீரை அது என்ன பண்ணும், டைஜஷன் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி உள்ள அனுப்பிடும். இப்ப நீங்க குடிக்காத போது அந்த ஊர்ன அமிலம், அந்த ஆசிட் என்ன ஆகும்னா அப்படி நின்றுட்டு இருக்கும், அது கட்டியாகும். அது கட்டியாகி கல்லு மாதிரி வயிற்றுக்குள்ள போகும்போது வயிறு வலி, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப வயிற்றுல அப்படி தண்ணி மாதிரி போச்சுன்னா பெயின் இருக்காது. அதே ஒரு அழுத்தமாக அழுத்திட்டு போச்சுன்னா அந்த குடல் பக்கம்லாம் நமக்கு ஆஹ் சில நேரம் நல்லா குத்துச்சுன்னா புண்ணாகலாம், இல்லைன்னா பெயின் வரலாம். அப்போ நோய் வருகிற இடம் எங்கே? ஏன்னா ஒரு முறைகேடான நிலையில் தான் வரும். நீங்க சாப்பிட்றீங்க, நீங்க ரெகுலரா சாப்பிடக்கூடிய ஃபுட்டை எடுத்து தின்னீங்கன்னா அது உங்களுக்கு ஒன்றும் செய்யாது, நல்ல டைஜஷன் ஆயிரும். இந்த இதுவரை திங்காத புது ஐட்டமா இருக்குதுன்னு சொல்லி தின்னீங்கன்னா உள்ள போகும்போதே கொமட்டும். மற்றவங்களாம் நல்லா விரும்பி தின்னுட்டு இருப்பான், ஆனா நமக்கு கொமட்டும். ஏன்னா அது ஒரு அலர்ஜியா இருக்கும் பாடி. அந்த ஸ்மெல்லோ அந்த டேஸ்டோ அது அதனுடைய அந்த அழுத்தங்களோ இதெல்லாம் உடம்பு ஏத்துக்காது. அப்போ அது என்ன பண்ணணும்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதை வெளியே தள்ளதுக்கு போராடும்.
டைஜஷன் ஆகாது, வாமிட் சென்ஸ் கொடுக்கும் இல்லையா? அப்போ இந்த வாமிட் சென்ஸ் இல்லாம, பெயின் இல்லாம, அலர்ஜி இல்லாம ஒரு ஸ்மூத்தா போகணும்னு சொன்னா உங்களுக்கு என்ன தெரியணும்னா, இந்த பாடிக்கு எது எது பிடிக்கும், எதை அது ஏற்றுக்கொள்ளும், எது நல்லதுங்கக்கூடிய ஸ்டடி உங்களுக்கு இருக்கணும். அதுதான் ஞானம். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப ஞானம் எவ்வளவு முக்கியம். ஆனா சாதாரணமா சொல்றோம், சில நேரங்களில் டப்புன்னு பாலை குடிப்பீங்க, அது நைட்டு தூங்க விடாது, எருக்கழிச்சுக்கிட்டு கொமட்டிக்கிட்டு அன்னைக்கு பூரா உங்களை பாடாப்படுத்திடும். வெறும் பால் தான் இல்லையா? ஏன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேல இதை ஏற்றி இருப்போம். அந்த பால்லாம் குடிக்கும் போது அதுக்கு முன்னாடி எதாவது சாப்பிட்டுருக்க கூடாது, ஒரு பெரிய கேப் கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, பால் குடிக்கிறதுக்கு உங்க மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல ஞாபகம் வைங்க, பால் வந்து கேசட். உங்க மைண்ட் வந்து ஏத்துக்கிட்ட பிறகுதான் பாலே குடிக்கணும். மனம் ஒத்துக்கலைன்னா ஞாபகம் வச்சுக்கணும்.